அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் பாதை, இறைவனின் பாதை. சரியா? ம், கரெக்டாக இருக்கா? இறைவனின் பாதை. நம்ம டெய்லி வந்து குர்ஆன் வசனங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதன்படி இப்போ இன்றைக்கி வந்து நம்ம இது வரைக்கும் ரெண்டாவது அத்தியாயம் எழுபத்தஞ்சி வசனங்கள் பார்த்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி அதான் சொல்ல வந்திருக்கேன். என் பிள்ளைங்க என்னன்னு தெரியல, இன்னும் செல்லில் பூவில் வரல. அதனால் நம்ம வந்து குர்ஆனா ஃபோன் வந்து கண்ணா பண்ணான்னு சீக்கிரமாக வந்து இதாகாது. சரி, நம்ம சீக்கிரமாக இப்போ இது பண்ணிட்டு போவோம். அல் பக்ரா எழுபத்தஞ்சி வசனம் வந்து உங்களை பேசியிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கான விளக்கங்களை வந்து கொடுக்கலாம்னு பார்த்தா டைம் இல்லை. வேலை பார்த்துட்டு அசதியாக தூங்கிறோமா, அதனால் வந்து இதாக மாட்டேங்குது. நான் பேசுறது தெளிவாக இருக்கா? நான் பேசுறது தெளிவாக இருக்கா? எழுபத்தஞ்சு வசனங்களை நேற்று சொல்லிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதுக்கான மொத்த இதையும் விளக்கம் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரியா? என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. மேலும் அவர்கள் ஈமான் கொண்டவர்களை சந்திக்கும் போது நாங்களும் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் அவருக்குள் சிலர் அவர்களுள் சிலர் சிலருடன் தனித்திருக்கும் போது உங்கள் இறைவன் முன் உங்களுக்கு எதிராக அவர்கள் வா வாதாடுவதற்காக அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்தது தந்து அறிவித்து தந்த தௌராத்தை அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறீர்களா? இதை நீங்கள் உணர மாட்டீர்களா என்று யூதர்கள் சிலர் கூறுகின்றனர். இங்கே தமிழே வந்து இதில் வந்து புரியாத அளவுக்கு தமிழ் எழுதியிருக்காங்க. என்ன நிலையில் எழுதுறாங்கன்னு தெரியல, அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இன்ஷா அல்லாஹ் அது சம்பளம் வர வேண்டியது இருக்குது. வந்துருச்சுன்னா கண்டிப்பாக முறையில் போய் நான் போய் குரானை தமிழ் குரானை வாங்கிட்டு வந்து அழகாக தமிழில் ஓதணும். இதெல்லாம் தமிழ் தான், தமிழ் மாதிரி புரிய மாட்டேங்குது. எனக்கு படிக்கவே வர மாட்டேங்குது வாயில், அது என்ன சொல்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. சம்பளம் வந்தோடனே போய் குரானை வாங்கிட்டு வரேன் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா தெளிவாக பேசுவோம். ஆனால் எனக்கு புரியுது, நான் டெய்லி நான் ஓதிக்கிட்டு இருந்தவன் சமீப காலமாக ஓதுறது இல்லை.
இன்ஷா அல்லாஹ். அவர்கள் மறை மறைத்து வைத்து வைப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிவன் நன்கறிவான் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்களா? மேலும் அவர்களில் எழுத்த எழுத்தறிவில்லாதோரும் இருக்கின்றனர். கட்டுக்கதைகளை அறிந்து வைத்திருக்கின்றார்களே தவிர வேதத்தை அறிந்து வைத்திருக்கவில்லை. மேலும் அவர்கள் ஆதாரமற்ற கற்பனை செய்பவர்களாகவே அன்றி வேறில்லை. அற்ப கிரயத்தை பெறுவதற்காக தம் கரங்களாலே நூலை எழுதி வைத்து கொண்டு பின்னர் அது அல்லாஹ்விடமிருந்து வந்து வந்தது என்று கூறுகின்றார்களா கூறுகின் கூறுகிறார்களே, அவர்களுக்கு கேடுதான். அவர்களுடைய கைகள் இதற்கு எழுதியதற்காகவும் அவர்களுக்கு கேடுதான். அதிலிருந்து அவர்கள் ஈட்டும் சம்பாத்தியத்திற்காகவும் அவர்களுக்கு கேடுதான். அதாவது குரானை வந்து த அவங்களே எழுதி அவங்களே இது பண்ணி வயிற்றுக்காக, சாப்பாட்டுக்காக, காசுக்காக இவ்வளோ விஷயம் செய்கிறாங்க, அற்ப விலைக்கு விற்கிறாங்க குரானை அப்படின்னு பிஜே வந்து நல்லா அழகாக எழுதியிருப்பார். படிக்கவே நம்மளுக்கு புரியும், அடுத்தவங்களுக்கும் புரியும். ஆனால் இவங்க வந்து ஏதோ ஒரு தேவபாசை மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. ஒரு சில நாட்கள் தவிர எங்களை நரக நெருப்பு தீண்டாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்விடமிருந்து அப்படி ஏதேனும் உறுதிமொழியை பெற்றிருக்கிறீர்களா? அப்படியாயின் அல்லாஹ் தன் உறுதிமொழிக்கு மாற்றம் செய்பவனே செய்யவே மாட்டான். அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹ் சொன்னதாக இட்டுக்கட்டி கூறுகின்றீர்களா என்று நபியே அந்த யூதர்களிடம் நீர் கேளும். அப்படியல்ல, எவர் தீமையை சம்பாதித்து அந்த குற்றம் அவரை சூழ்ந்து கொள்கிறதோ அத்தகையோர் நரகவாசிகளே, அவர்கள் அந்நரகத்தில் என்றென்றும் இருப்பார்கள். எவர் நம்பிக்கை கொண்டு நற்கர்மங்களை செய்கின்றார்களோ அவர்கள் சொர்க்கவாசிகள், அவர்கள் அங்கு என்றென்றும் இருப்பார்கள். இன்னும் நினைவு கூறுங்கள், நாம் யக்கூப் என்ற இஸ்ராயில் மக்களிடத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் என்னையும் எதனையும் நீங்கள் வணங்கக்கூடாது. உங்கள் பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் மிஸ்கீன்களான ஏழைகளுக்கும் நம் நன்மை செய்யுங்கள். மனிதர்களிடம் அழகானதை பேசுங்கள். மேலும் தொழுகை தொழுகையை முறையாக கடைபிடித்து வாருங்கள். ஜக்காத்தையும் ஒழுங்காக கொடுத்து வாருங்கள் என்று உறுதிமொழியை வாங்கினோம். ஆனால் உங்களில் சிலரை தவிர மற்ற யாரும் உறுதிமொழியை நிறைவேற்றாமல் அதிலிருந்து புரண்டு விட்டீர்கள். இன்னும் நீங்கள் புறக்கணித்தவர்களாகவே இருக்கின்றீர்கள். இன்னும் நினைவு கூறுங்கள், உங்களுக்கிடையே இரத்தங்களை சிந்தாதீர்கள். உங்களில் ஒருவர் மற்றவரை தம் வீடுகளை விட்டும் வெளியேற்றாதீர்கள் என்றும் என்னும் உறுதிமொழியை வாங்கினோம். பின்னர் அதை ஒப்புக்கொண்டீர்கள். அதற்கு நீங்களே சாட்சியாக இருந்தீர்கள்.
இவ்வாறு உறுதி உறுதிப்படுத்த உறுதிப்படுத்திய நீங்களே உங்களுக்கிடையே கொலை செய்கின்றீர்கள். உங்களுக்கிடையே ஒரு சாராரை அவர்களுடைய வீட்டிலிருந்து வெளியேற்றுகிறீர்கள். அவர்கள் மீது அக்கிரமம் புரியும் புரியவும் பகைமை கொள்ளவும் அவர்களில் விரோதிகளுக்கு உதவி செய்கின்றீர்கள். வெளியேற்றப்பட்டவர்கள் இவ்விரோதிகளிடம் சிக்கி கைதிகளாக உங்களிடம் வந்தால் அப்பொழுது மட்டும் பலிக்கு அப்போது மட்டும் அப்பொழுது மட்டும் பழிப்புக்கு அஞ்சி நஷ்டஈடு பெற்றுக்கொண்டு அவர்களை விடுதலை செய்து விடுகிறீர்கள். ஆனால் அவர்களை வீடுகளை அவர்களை வீடுகளை விட்டு வெளியேற்றுவது உங்கள் மீது ஹராமான தடுக்கப்பட்ட செயலாகும். அப்படி என்றால் நீங்கள் வேதத்தில் சிலதை நம்பி சிலதை மறுக்கின்றீர்களா? எனவே உங்களில் இவ்வகையில் இவ்வகையில் செயல்படுகிறீர்களுக்கு செயல்படுகிறவர்களுக்கு இவ்வுலக வாழ்வில் இழிவை தவிர வேறு கூலி எதுவும் கிடைக்காது. மறுமை நாளிலோ அவர்கள் மிக கடுமையாக வேதனைப்பால் மீட் மீட்டப்படுவார்கள். இன்னும் நீங்கள் செய்து வருவதை அல்லாஹ் கவனிக்காமல் இல்லை. மறுமையின் நிலையை மறுமையின் நிலையை நிலையான வாழ்க்கைக்கு பகரமாக அற்பமான உலக வாழ்க்கையை விலைக்கு வாங்கி கொண்டவர்கள் இவர்கள்தாம். ஆகவே இவர்களுக்கு ஒரு சிறிதளவும் வேதனை இலச இலேசாக்கப்பட மாட்டாது. இவர்கள் உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். மேலும் நாம் மூசாவுக்கு நிச்சயமாக வேதத்தை கொடுத்தோம். அவருக்கு பின் தொடர்ச்சியாக இறை தூதர்களை அனுப்பினோம். இன்னும் மரியம் குமாரர் ஈசாவுக்கு, மரியம் மகன் எழுதலாம், மரியம் குமாரர் ஈசாவுக்கு தெளிவான அத்தாட்சிகளை ரூஹுல் குதுஸ் எனும் பரிசுத்த ஆத்மாவை கொண்டு அவர்களுக்கு வ வலுவூட்டினோம். உங்கள் மனம் விரும்பாததை நம் தூதர் உங்களிடம் கொண்டு வருவது வரு வரும்போதெல்லாம் நீங்கள் கர்வம் கொண்டு புறக்கணித்து வந்தீர்கள் அல்லவா? சிலரை நீங்கள் பொய் பொய்ப்பித்தீர்கள், சிலரை கொன்றீர்கள். இன்னும் அவர்கள் யூதர்கள் எங்களுடைய இதயங்கள் திரையிடப்பட்டுள்ளன என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய அவர்களுடைய குப்ரு என்னும் நிராகரிப்பின் காரணத்தால் அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். ஆகவே அவர்கள் சொற்பமாகவே ஈமான் கொள்வார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய வேதத்தை மெய்ப்பு மெய்ப்படுத்தக்கூடிய இந்த குர்ஆன் என்ற வேதம் அவர்களிடம் வந்தது. இந்த குர்ஆன் வருவதற்கு முன் காபிர்களை வெற்றி கொள்வதற்காக இந்த குர்ஆன் மூலமே அல்லாஹ்விடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறு முன்பே அவர்கள் அறிந்து வைத்திருந்த வேதமானது அவர்களிடம் வந்தபோது அதை நிராகரிக்கின்றார்கள். இப்படி நிராகரிப்போர் மீது அல்லாஹ் சாபம் இருக்கிறது. தன் அடியார்களில் தான் நாடியோர் மீது தன் அருட்கொடையை அல்லாஹ் அருளியதற்காக பொறாமைப்பட்டு அல்லாஹ் அருளியதையே நிராகரித்து தங்கள் ஆத்மாக்களை விற்று அவர்கள் பெற்றுக்கொண்டது மிகவும் கெட்டதாகும். இதனால் அவர்கள் இறைவனுடைய கோபத்திற்கு மேல் கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். இத்தகைய காபிர்களுக்கு இழிவான வேதனை உண்டு. அல்லாஹ் இறக்கி வைத்த திருக்குர்ஆன் மீது ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால், எங்கள் மீது இறக்கப்பட்டதன் மீதன் மீதுதான் நம்பிக்கை கொள்வோம் என்று கூறுகிறார்கள். அதற்கு பின்னால் உள்ளவற்றை நிராகரிக்கிறார்கள். ஆனால் இதுவே குர்ஆன் அவர்களிடம் இருப்பதை உண்மைப்படுத்துகிறது. நீங்கள் உண்மை விசுவாசிகளாக இருந்தால் ஏன் அல்லாஹ்வின் முந்தைய நபிமார்களை நீங்கள் கொலை செய்தீர்கள் என்று அவர்களிடம் நபியே நீர் கேட்பீராக. நிச்சயமாக மூசா உங்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார். அப்படி இருந்தும் அதன் பின் காளை மாட்டை இணை வைத்து வணங்குனீர் வணங்குகிறீர். இப்படி செய்து நீங்கள் அக்கிரமக்காரர்களாகிவிட்டீர்கள். தூருமலையை உங்கள் மேல் உயர்த்தி நாம் உங்களுக்கு கொடுத்த தௌராத்தை உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள், அதை செவியேற்றுங்கள் செவியேற்றுக் கொள்ளுங்கள் என்று உங்களிடம் நான் ஒரு வாக்குறுதி வாங்கினோம். அதற்கு அவர்கள், நாங்கள் செவியுற்றோம், மேலும் அதற்கு மாறு செய்தோம் என்று கூறு கூறினார்கள். மேலும் அவர்கள் நிராகரித்த காரணத்தினால் அவர்கள் இதயங்களில் காளைக்கன்றின் பக்தி புகட்டப்பட்டது. நீங்கள் மூமீன்களாக இருந்தால் உங்களுடைய ஈமான் எதை கட்டளையிடுகிறதோ அது மிகவும் கெட்டது என்று நபியே நீர் கூறும். நபியே, இறைவனிடத்தில் உள்ள மறுமையின் வீடு சொர்க்கம் உங்களுக்கே சொந்தமானது, வேறு மனிதர்களுக்கு கிடையாது என்று உரிமை கொண்டாடுவதில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அதை பெறுவதற்காக மரணத்தை விரும்புங்கள் என்று நபியே நீர் செல் சொல்வீராக. ஆனால் அவர்கள் அவர்கள் கரங்கள் செய்த பாவங்களை அவர்கள் முன் முன்ன முன்னமே முன்னமேயே அனுப்பி வைத்திருந்த காரணத்தால் அவர்கள் மரணத்தை விரும்ப மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் அந்த அக்கிரம அக்கிரமக்காரர்களை நன்கு அறிந்தவனாகவே இருக்கிறான். அவர்கள் மற்ற மனிதர்களை விட இணை வைக்கும் முஸ்ரிக்கிற முஸ்ரிக்குகளையும் விட இவ்வுலக வாழ்க்கையில் பேராசை உடையவர்களாக இருப்பதை நபியே நீர் நிச்சயமாக காண்பீர். அவர்களில் ஒவ்வொருவரும் ஆயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அப்படி அவர்களுக்கு நீண்ட வயது கொடுக்கப்பட்டாலும் அவர்கள் இறைவனின் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. இன்னும் அல்லாஹ் அவர்கள் செய்வதையெல்லாம் கூர்ந்து பார்ப்பவனாகவே இருக்கிறான். யார் ஜிப்ரீலுக்கு விரோதமா விரோதியாக இருக்கிறானோ இருக்கின்றானோ அவன் அல்லாஹுக்கும் விரோதியாவான் என்று நபியே நீர் கூறும். நிச்சயமாக அவர்தாம் அல்லாஹ்வின் கட்டளை கட்டளை கிணங்கி உம் இதயத்தில் குர்ஆனை இறக்கி வைத்தார். அது தனக்கு முன்னிருந்த வேதங்கள் உண்மை என உறுதிப்படுத்துகிறது. இன்னும் அது வழிகாட்டியாகவும் நம்பிக்கை கொண்டோருக்கு நன்மாராயமாகவும் இருக்கிறது.
எவன் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய மலக்குகளுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் பகமை பகைவே பகைவனாக பகைவனாக இருக்கின்றானோ, நிச்சயமாக அவ்வாறு நிராகரிக்கும் காஃபிர்களுக்கு அல்லாஹ் பகைவனாகவே இருக்கின்றான். நபியே, நிச்சயமாக நாம் மிக தெளிவான வசனங்களை உம்மீது இறக்கி வைக்கின்றோம், இறக்கி வைத்திருக்கின்றோம். பாவிகளை தவிர வேறு எவரும் அவற்றை நிராகரிக்க மாட்டார்கள். மேலும் அவர்கள் உடன்படிக்கை செய்ய செய்த போதெல்லாம் அவர்கள் ஒரு பிரிவினர் அவற்றை முறித்து விடவில்லையா? ஆகவே அவர்கள் பெரும்பாலானோர் ஈமான் கொள்ள மாட்டார்கள். அதற்கொல்லா வழி. அதாவது எப்படி சொல்லலாம், இது தமிழ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படிக்கிறதுக்கே ஒரு கொடுமையாக இருக்குது. அஞ்சு ஆறு ஏழு பேர்லாம் வந்திருக்கீங்க, கொஞ்சம் லைக்கை போடுங்க. ஏழு பேர் வந்திருக்கீங்க, ஏழு பேர் லைக்கு போட்டிருக்கலாம். அழகா ஒரு எழுதி விட்டுருக்கலாம், நாங்கள் வந்திருக்கோம் போயிருக்கோன்னு. இன்ஷா அல்லாஹ் இதுதான் விஷயம். இன்ஷா அல்லாஹ் நான் கண்டிப்பான முறையில் இதுக்கான விளக்கங்களை கொடுப்பேன், நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்கள். சரியா? முடிஞ்சிடுச்சு. கண்டிப்பான முறையில் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். இறைவனின் பாதை, அல்லாஹ்வுடைய வாக்கையும் நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை முறையும் ஏற்று நல்லபடியாக நடந்துக்குங்க. ஒவ்வொரு நாளையும் ஃபஜ்ர் தொழுகையோடு நிறைவேற்றுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல நாள். சரியா? நல்ல நாள் கெட்ட நாளுங்கிறதுங்கிறத விட ஃபஜ்ரை யார் தொழுகிறார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.